Hello friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to Pudugai Priya kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு தேங்காய் சட்னி, அதாவது தேங்காய் சட்னியில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சுருக்கேன் பாருங்கள். இந்த சட்னி ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா தண்ணி சட்னி மாதிரி தான் இருக்கணும், ரொம்ப அருமையாக இருக்கும். இதில் ரெண்டு எக்ஸ்ட்ரா நம்ம ரெகுலராக சாப்பிட்ற தேங்காய் சட்னிக்கும் இப்போ இந்த சட்னிக்கும் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் நிறைய தெரியும். பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்கு போகலாம். இன்றைக்கி நம்ம ஒரு தேங்காய் சட்னியில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக, அதாவது தண்ணி சட்னி, இது கொஞ்சம் சூப்பராக இருக்குங்க இந்த சட்னி. பாருங்கள், நான் வந்து அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். அரை மூடி தேங்காய், ஒரு சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா, சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயத்தில் மீடியம் சைஸ் சின்ன வெங்காயம் இருக்குது பார்த்திங்களா, அதில் பாதி எடுத்துக்கோங்க. நான் வந்து சின்ன வெங்காயத்தில் ஒரு நாலஞ்சு வச்சுருக்கேன். இதில் பூண்டு பல் வந்து ஒரு நாலு பல் எடுத்து வச்சுருக்கேன். புளி வந்து ஒரு சின்ன பீஸ் அளவுக்கு எடுத்துக்கோங்க. பச்சை மிளகாய் ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். கொத்தமல்லி தழை. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், ஃபஸ்ட்டு இந்த தேங்காயை போட்டுடலாம். தேங்காய், பொட்டுக்கடலை பாருங்கள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். அரை மூடி தேங்காய், ரெண்டு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை. ரொம்ப பொட்டுக்கடலை போட்டால் அது ஒரு நல்லா இருக்காது சட்னிக்கு. அதனால் தேங்காய் நிறையா இருக்கணும் சட்னிக்கு, பொட்டுக்கடலை கம்மியாக இருக்கணும். பாருங்கள், இதில் நம்ம தேங்காய் பொட்டுக்கடலை போட்டிருக்கோம். சின்ன வெங்காயத்தை போட்டுடலாம். பூண்டு பல் எடுத்து போட்டுக்கலாம். புளி, பச்சை மிளகாய், உப்பு, கொத்தமல்லி தழை, இதெல்லாம் நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சம் தண்ணி விட்டே அரைச்சிக்கோங்க. இந்த சட்னிக்கு பேரே தண்ணி சட்னி தான். அதனால் நம்ம வந்து நல்லா தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ நான் அரைச்சிட்டு வரேன், அதுக்கப்புறம் தாளிக்கிறத பார்க்கலாம். பாருங்கள், நம்ம அரைச்சிட்டு வந்துட்டோம். இப்போ இந்த கிண்ணத்தில் ஊற்றிடலாம். இது வந்து நல்லா தண்ணியாக இருக்கணும் சட்னி. இது பேரே தண்ணி சட்னி தாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த சட்னி. இது வந்து தோசைக்கு இட்லிக்கெலாம் நல்லாயிருக்கும். பாருங்கள், சூப்பராக இருக்கும். இன்னும் நீங்கள் தண்ணி விட்டுக்கலாம். இதுக்கு பேர் தண்ணி சட்னி. தண்ணியாக இருந்தால் தான் சாப்பிட நல்லாயிருக்கும். இது நம்ம தாளிக்க போகிறோம். இப்போ பாருங்கள், இப்போ இந்த தவாவில் நான் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன்.
இப்போ நம்ம தாளிக்கிறத போட்டுடலாம். பாருங்கள், கடுகு, உளுந்தம்பருப்பு, வரமிளகாய். கடுகு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து வெங்காயம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை. இந்த இது வெங்காயம் நல்லா செவக்கணும். செவந்ததுக்கப்புறம் தான் உங்களுக்கு நல்லா கோல்டன் கலராக வரணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த சட்னியில் அதை நம்ம நல்லா ரோஸ்ட் பண்ண அந்த ஃப்ளேவரை நம்ம சாப்பிடும்போது நம்ம உணரலாம். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். சட்னி நல்லா மணக்கும், நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து நம்ம எப்போவுமே நம்ம தேங்காய் சட்னிக்கு வந்து இதில் வந்து ரெண்டு இது புதுசாக சேர்த்துருக்கோம். கொத்தமல்லி எல்லோரும் சேர்ப்பாங்க, சில பேர் சேர்க்க மாட்டாங்க. இதில் வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கோம் பாருங்கள். இது வந்து ஆரோக்கியமானது தான். புதுமையாக நம்ம வந்து கொஞ்சம் வெரைட்டிஸாக சாப்பிடணும்னு நினச்சி நம்ம பண்ணுறோம். இதெல்லாம் ஆரோக்கியமானது தான். ரெகுலராக சாப்பிட்ற தேங்காய் சட்னிக்கும் இந்த தேங்காய் சட்னிக்கும் உங்களுக்கு இது என்ன டிஃப்ரெண்ட்டுங்கிறத இதை செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்டை சொல்லுங்கள். நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு டைம் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், நல்லா பாருங்கள், நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிடுச்சு. இப்போ கொஞ்சம் பெருங்காயத்தூள், அவ்வளோதாங்க. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சூப்பராக பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு பாருங்கள். வெங்காயம் இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இதை தாளித்ததை இதில் போட்டுடலாங்க. பாருங்கள், இந்த தண்ணி சட்னி ரொம்ப சூப்பராக இருக்கும். டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குங்க. நான் சொல்கிறத விட நீங்கள் இதை பார்த்து செஞ்சு சாப்பிட்டுட்டு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக சொல்லுவீங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு மேடம் சொல்லுவீங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அருமையாக இருக்கும் உங்களுக்கு. இது வந்து நல்லா தண்ணி ஊற்றி சாப்பிடணும், அப்போ தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், புதுமையான ஒரு தேங்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த சட்னி பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா தாளித்தது இந்த மணக்கும் பாருங்கள், சுவையும் நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நம்ம செஞ்சு பார்க்கலாம், ரொம்ப அருமையாக இருக்கும். எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த சட்னி. தோசைக்கெலாம் சூப்பராக சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு தோசை சாப்பிட்ற இடத்துல நாலஞ்சு தோசை சாப்பிட வச்சிரும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. டிஃப்ரெண்ட்டான தேங்காய் சட்னி செஞ்சுருக்கேன். இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.